எல்லாருமே இன்றைக்கி ஃபிட்னஸ் நோக்கி போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலத்தில் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய ஜிம்மில் உள்ள டெத்ஸ் நடக்குது. ஏன் சடனாக அவங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் இருக்குங்க. நம்பர் 1 பார்த்தீங்கன்னா நம்ம ஓவர் ஸ்ட்ரெயின் பண்ணி எக்ஸசைஸ் நம்ம லிமிட்டை தாண்டி படும்போது இந்த மாதிரி சில நேரம் என்ன செய்யலாம், கார்டியாக் ப்ராப்ளம் இருந்தால் வெளிப்படலாம். இன்னொன்று சின்ன வயசுலேருந்து சில பேர் கார்டியாக் ப்ராப்ளம் இருந்திருக்கும், அதை கவனிக்காமல் இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி ஜிம் மாதிரி எக்ஸர்ஷனில் போகும்போது அது வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சடன் கார்டியாக் டெத் அப்படிங்கிறது பார்த்தோம்னா இன்க்ரீஸ்டு சில நேரம் பிபிகள் அதிகமாகுது, ப்ளட் ப்ரெஷர் சொல்லக்கூடிய ரத்தம் அழுத்தம் வந்து அதிகமாகி ஹார்ட் ரேட்டு நம்ம கூடி அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் என்ன செய்யலாம், ஹார்ட் வந்து இந்த மாதிரி சடன் அரெஸ்ட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக நம்ம ப்ராப்பர் வார்ம் அப் கொடுத்து நம்மளால் எவ்வளோ லிமிட்டு பண்ண முடியுமோ அவ்வளோக்கு பண்ணி நம்ம அதுக்குள்ளே இருந்தோம்னா இந்த மாதிரி உள்ள சம்பவங்கள் நடக்கிறத நம்ம தடுக்கலாம். இன்னொன்று வந்து எனி டவுட், உங்களுக்கு லேசான சந்தேகம் இருக்கும்போதே மேபி ஹார்ட் டாக்டரை பார்த்து கன்சல்ட் பண்ணிக்கிட்டு இல்லை ஒரு ஸ்போர்ட்ஸ் ஃபிசிஷியனை பார்த்து உங்களுடைய லிமிட்ஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எக்ஸசைஸோ ஜிம்மை தேர்ந்தெடுக்கிறது நல்லது.